ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உறவுகள் அனைவரும் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று அழுகின்றாயா? நான் இவரைத்தான் முழுமையாக நம்பினேன், இருந்தும் அவரே என்னை ஏமாற்றி விட்டார், எனக்கு துரோகம் இழைத்து விட்டார். இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அதிலிருந்து மீளவும் முடியவில்லை என்று ஒவ்வொரு கணமும் ஏக்கத்தில் இருக்கின்றாயா? என் அன்பு தங்கமே, மற்றவர்களுக்காக உன்னை நீ தேவையில்லாமல் வருத்தி கொள்ளாதே. நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கின்றாய் என்பதை உன் அப்பா நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்துமே மாறப்போகின்றது தங்கமே. உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று நினைக்காதே. நான் இருக்கின்றேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. விட்டு சென்றவர்களையே பற்றி யோசித்து இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையை கண்ணீரும் கம்பளையுமாக மாற்றி உள்ளாய், ரணமாக்கி வைத்துள்ளாய். நீ விட்டு சென்றவர்களை நினைத்து வருத்தப்படாதே. அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன்னுடைய நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு. உன்னை அழ வைத்தவர்களை உன்னுடைய காலடியில் விழ வைப்பேன். உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். கோபம் மட்டும் வேண்டாம் தங்கமே. உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் இனி எதுவுமே நடக்காது. அதனால் நீ கலங்க வேண்டாம். அனைத்தும் பொடி பொடியாக போகின்றது. உன்னுடைய மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகின்றாய். என் செல்ல பிள்ளையான உனக்கு குறைகள் ஏற்படாமல் ஒவ்வொரு நொடியும் உன்னை நான் பாதுகாப்பேன். உன் வாழ்க்கை வண்ணமயமாக போகின்றது. உன்னை ஒவ்வொரு நிமிடமும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்று நீ என்னை தஞ்சமடைந்தாயோ அன்று முதல் இன்று வரை உன்னை நான் பாதுகாத்துதான் வருகின்றேன். சிலர் உனக்கு பின்னால் உன்னை பற்றி கேலியாக பேசுவதை கேட்டு நீ வருத்தம் கொள்கின்றாய். ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்கள் உன்னை விமர்சனம் செய்ய உனக்கு காரணம் தெரியுமா? உன் தரத்துக்கு வர முடியாத பொழுது, உன்னிடம் இருப்பது போன்று அவர்களிடம் இல்லாத பொழுது, உன்னை துன்புறுத்தி அது முடியாத பொழுதுதான் அவர்கள் இப்படி செய்கின்றார்கள். இன்னும் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கப் போவதையும் அவர்கள் பார்க்கத்தான் போகின்றார்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை தங்கமே.
என் உயிரான குழந்தை நீ, நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களை கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரமானவர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனம்தான் அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அறம் என்பது ஒன்றே. பல்வேறு முகங்கள் அதற்கு இல்லை, ஒரே முகம்தான். அந்த முகத்தை நான் உன்னிடம் பார்க்கின்றேன். உனது நேர்மை உன்னை நிச்சயமாக வழிநடத்தி செல்லும். உனக்கான அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கும். என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். நீ என்னை நினைக்கும் பொழுது உனக்குள் ஒரு சிலிர்த்த உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் நீ என்மேல் கொண்ட உண்மையான அன்பின் வெளிப்பாடு. உன்னை என் உயிராய் ஒவ்வொரு கணமும் பாதுகாப்பேன். கவலை கொள்ளாதே, நிம்மதியுடன் இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.